நம்ம சேனலை பார்க்க அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. சிவாஜி சார் கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காரு. இந்த 300க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள்ல சிவாஜி சார் போடாத வேடங்களே கிடையாதுன்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். எடுத்துக்காட்டுக்கு சரித்திர கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு, வரலாற்று கதாபாத்திரங்கள் நடிச்சிருக்காரு, ஆன்மீக கதாபாத்திரங்கள் நடிச்சிருக்காரு. இப்படி சிவாஜி சார் போடாத வேடங்களே இல்லை அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். அப்படி இருக்கும்போது என்னதான் சிவாஜி சார் தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய நடிகராக இருந்து நடிப்புக்காகவே ஒரு பிறந்த ஒரு கலைஞனாக இருந்திருந்தாலுமே அவருக்கு அவர் நடித்த கதாபாத்திரங்களில் ஒரு கதாபாத்திரம் சவாலாக இருந்திருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து நம்புவீங்களா? எப்படி ஒரு மிகச்சிறந்த நடிகர் அவருக்கே அவர் நடித்த ஒரு கதாபாத்திரம் அவர் நடிக்கிறதுக்கு கொஞ்சம் சவாலாக வந்து இருந்திருக்கு. இதை நான் சொல்லலை, சிவாஜி சாரே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நம்ம இந்த ஒரு வீடியோவில் சிவாஜி சார் அவர் நடித்த கதாபாத்திரத்தில் எந்த ஒரு கதாபாத்திரம் ரொம்ப சவாலாக இருந்துச்சு அப்படின்றது தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒரு ரசிகராக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஸோ எல்லாருமே இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க பார்க்கலாம். இப்போ நான் இந்த ஒரு சம்பவத்தை பற்றி பேசும்போது முக்கால்வாசி பேர் என்ன நினச்சிருப்பீங்க அப்படின்னா, கண்டிப்பாக சிவாஜி சாருக்கு சவாலாக இருந்திருந்தது வீரபாண்டிய கட்டபொம்மன் கதாபாத்திரம் தான் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருப்பீங்க. ஏன்னா சிவாஜி சார் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் அந்த ஒரு வசனம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வசனத்தை பேசுறது கொஞ்சம் சவாலாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்படி இருக்கும்போது ஒரு சில பேர் வந்து அப்படி யோசிப்பீங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன யோசிப்பீங்கன்னா, ஒருவேளை ராஜராஜ சோழன் கதாபாத்திரம் இருக்குமோ, அந்த கதாபாத்திரத்தில் சிவாஜி சார் நடிக்கிறதுக்காக கொஞ்சம் சவாலாக இருந்திருக்குமோ அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து நினைப்பீங்க. இன்னும் சில பேர் வந்து சிவன் கதாபாத்திரமா இருக்கட்டும், அப்புறம் திருவருட்செல்வர் கதாபாத்திரம் இருக்கு, ஸோ இந்த மாதிரியான கதாபாத்திரங்களா இருக்குமோ அப்படின்னு சொல்லி வந்து நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் நீங்கள் யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம், சிவாஜி சார் நடிக்கிறதுக்கு ரொம்பவே சவாலாக இருந்த கதாபாத்திரம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கப்பலோட்டிய தமிழன் கதாபாத்திரம். ஆமாம், உண்மைதாங்க. இதை பற்றி சிவாஜி சார்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு கதாபாத்திரத்தை நடிக்கிறோம் அப்படின்னா அது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். ஏன்னா அது ஒரு கற்பனையாக ஒரு இயக்குனர் எழுதின ஒரு கதாபாத்திரம். இதுவே நம்ம வாழ்க்கையில சந்தித்த அதே சமயம் சமீப காலம் வரைக்கும் நம்ம கூடவே இருந்துட்டு போன ஒரு மிகப்பெரிய மகானை பற்றி நடிக்கிறோம் அப்படின்னும் போது அது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த ஒரு மகான் கூட இருந்தவங்க வந்து இன்னைக்குமே நம்ம கூட வந்து இருக்கிறாங்க. ஸோ நம்ம இப்போ இந்த கதாபாத்திரத்தை நடிக்கிறோம் அப்படின்னும் போது மக்கள் அதை வந்து ஏற்றுக்கணும், அதில் எந்த விதமான மாறுபாடும் இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு கதாபாத்திரம் தான் இந்த கப்பலோட்டிய தமிழன் கதாபாத்திரம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ நம்ம பெரியாரை போல நடிக்கிறோம் அப்படின்னா பார்க்குறவங்களுக்கு பெரியாரை பார்த்த மாதிரியே இருக்கணும். அதுதான் அந்த கதாபாத்திரத்துக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மரியாதையும் கூட. அப்படி இருக்கும்போது எனக்கு இந்த ஒரு கதாபாத்திரம் அப்படின்றது வந்து கொஞ்சம் சவாலாக தான் வந்து இருந்துச்சு. இந்த ஒரு படம் நடித்து முடிச்சதுக்கு அப்புறமா வ.உ.சி அவங்களுடைய பையன் என்கிட்ட வந்து அப்பாவை நேரில் பார்த்த மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எனக்கு இது ஒரு மிகப்பெரிய பாராட்டா அவர் கொடுத்தாலுமே நான் இதை மிகப்பெரிய வெற்றியை வந்து கருதுறேன் அப்படின்னு சொல்லி சிவாஜி சார் சொல்லியிருந்தாரு.
இப்போ இந்த ஒரு சம்பவத்தை வச்சு பார்க்கும்போது, நான் இதை படிக்கும்போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய கலைஞன் சிவாஜி சாருடைய வாழ்க்கையிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு கதாபாத்திரம் ரொம்பவே சவாலான கதாபாத்திரமா இருந்திருக்கு. நம்ம எவ்வளவோ படங்கள் பார்த்துருக்கோம், எவ்வளவோ சீன்ஸ் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த ஒரு கதாபாத்திரம் தான் சிவாஜி சாருக்கு சவாலாக இருந்துச்சு அப்படின்றது வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ அந்த ஒரு விஷயத்தை ரசிகராக இருக்கக்கூடிய உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ நான் வந்து மேக் பண்ணியிருக்கேன். இப்படிப்பட்ட நடிகர் திலகம் பற்றியும் இந்த ஒரு கதாபாத்திரம் பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு விஷயத்தை நிறைய பேருக்கு தெரியப்படுத்துறதுக்காக இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஒன்லி சிவாஜி கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இதை மாதிரி நல்ல ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.